குடா பகுதியில் பல யூத நிறுவனங்களும் யூத கோயில்களும் சினகாக் எனப்படுகின்ற யூத வழிபாட்டு தலங்களும் மற்றும் அவர்களுடைய பெயரிலான கடைகள் போன்றவற்றையெல்லாம் காட்டி நான் என்ன இலங்கையில் நிற்கின்றேனா அல்லது இஸ்ரேலில் நிற்கின்றேனா போன்றது ஒரு கேள்வியை எல்லாம் எழுப்பியிருந்தார். இப்பொழுது இடம்பெறுகின்ற இந்த இனப்படுகொலை மற்றும் நீங்கள் குறிப்பிட்ட இந்த 1 மில்லியன் பேர் மக்களுக்கு மேலானவர்கள் திட்டமிட்டே பட்டினிச்சாவிற்கு தள்ளப்படுவது போன்றனவெல்லாம் இஸ்ரேலை தனது நட்பு நாடுகளிடமிருந்து பிரித்து செல்கின்றது. இந்த போர் வெல்ல முடியுமா என்றால் அதற்குரிய சாத்தியக்கூறுகள் என்பன சர்வதேசம் அதனை எவ்வாறு கையாளும் என்பதில் தான் இருக்கின்றது. இந்த சர்வதேச நாடுகள் பல முன்வந்து எடுத்துச் செல்கின்ற இந்த இனப்படுகொலை என்கின்ற விவகாரம் நிச்சயமாக நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அது ஒரு பலத்த பாதிப்பை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும். சில வேளைகளில் தங்களுடைய கோரிக்கைகளை வலுப்பெற்றதாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் அல்லது சாதாரணமாக இப்பொழுது பேச்சுக்கு செல்கின்ற பொழுது பலமிழந்த சக்தியாக செல்லக்கூடிய நிலை இருக்கின்ற பொழுதும் அதை அவர்கள் பலமாக பாய்ப்பதற்காக பெரிய கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் இரண்டு தரப்பும் மேசைக்கு செல்ல வேண்டிய நிலைமை இருக்கின்றது என்றால் போர் என்பது நிச்சயமாக பேச்சுவார்த்தை மூலம்தான் தீர்க்கப்பட வேண்டும். அதுதான் உலக நியதி, அதுதான் உலக வரலாறு. அல்லது ஒரு தரப்பு முழுமையாக அழிக்கப்படும்.
நாங்கள் வழக்கமாக சமூக அரசியல் தரப்புகளில் நிகழும் மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்கான நேரமாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய நாளில் கிடைக்கப்பெற்றிருக்கிற செய்தி, இந்த இஸ்ரேல் காசாவுக்கு இடையிலான போர் மிக நீண்ட காலமாக தொடர்ந்து வண்ணமே இருக்கின்றது. கிட்டத்தட்ட இன்றைக்கு மாத்திரம் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பெண்களும் குழந்தைகளும் அங்கே பட்டினியினாலே வாடுகிறார்கள் என்கிற செய்தி பார்க்க கிடைத்தது. அதை தாண்டி அன்றாடம் இந்த பட்டினி சாவு என்பது அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. நாளுக்கு நாள் இந்த போரினுடைய உக்கிரத்தன்மை மேலோங்கிக் கொண்டே இருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. யாருமே நிறுத்தின பாடு இல்லை. ஆக இது இப்படி இருக்க, இன்னொரு பக்கம் அமெரிக்கா ஏற்கனவே தலையிட்டும் அதனால எதுவும் செய்ய முடியாமல் போன மாதிரியான அமெரிக்கா ஒரு விதத்திலே மௌனம் காக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் இன்றைய கிடைத்திருக்கக்கூடிய செய்தி, முன்னாள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் இஸ்ரேல் காசாவுக்கு இடையிலான போரை ட்ரம்ப் எப்படியாவது தலையிட்டு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற சாரப்பட பேசியிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்ன? அவ்வாறு பேச்செழுவதற்கான காரணம் என்ன? அமெரிக்காவினாலே இதில் என்ன செய்ய முடியும்? இவைகளை பேச போகிறோம். நாங்கள் சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த திடுமென இஸ்ரேலிய முன்னாள் பாதுகாப்பு அதிகாரிகள் இவ்வாறு ட்ரம்பிடம் கோரிக்கை விடுப்பதற்கு என்ன காரணம்? உண்மையிலேயே இஸ்ரேலினுடைய கை, இந்த பலம் இந்த போரை பொறுத்த வரைக்கும் வீழ்ந்து கொண்டு வருகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
இதிலுள்ள சாதக பாதகங்களை, அதாவது இப்பொழுது இந்த இஸ்ரேல் என்கின்ற ஒரு நாடு தனக்கருகில் பலஸ்தீனம் என்கின்ற ஒரு நாட்டை உருவாக்குவதற்கான முயற்சியாகத்தான் இந்த காசா என்கின்ற போரை இட்டுச் செல்கின்றது என்ற பயம் பலருக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், இப்பொழுது இடம்பெறுகின்ற இந்த இனப்படுகொலை மற்றும் நீங்கள் குறிப்பிட்ட இந்த 1 மில்லியன் பேர் மக்களுக்கு மேலானவர்கள் திட்டமிட்டே பட்டினிச்சாவிற்கு தள்ளப்படுவது போன்றனவெல்லாம் இஸ்ரேலை தனது நட்பு நாடுகளிடமிருந்து பிரித்துச் செல்கின்றது. குறிப்பாக கனடா, இங்கிலாந்து, பிரான்ஸ், அமெரிக்கா போன்றவையெல்லாம் இஸ்ரேலை தனிமைப்படுத்த முயற்சிக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலின் பிரதமர் நெத்தன்யாகு அவர்கள் அங்கே ஒரு அதாவது காசாவை முழுமையாக கைப்பற்றும் ஒரு தீவிர எண்ணத்தை கொண்டிருந்தாலும் கூட அவருக்கும் இஸ்ரேலிய இராணுவ தளபதிக்கும் இடையே ஒரு முறுகல் ஏற்பட்டதான ஒரு செய்தியை இஸ்ரேலிய இராணுவ தளபதியின் மகன் சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருக்கின்றார். இவ்வாறாக செய்யப்படுகின்ற இந்த பிரச்சாரங்கள் நிச்சயமாக அவர்கள் ஒரு போர் நிறுத்தத்திற்கான முஸ்தீப்புகளில் ஈடுபடுகின்றார்களா அல்லது இந்த இவ்வாறான பிரச்சாரங்கள் மூலம் சர்வதேசத்தை திசை திருப்ப விரும்புகின்றார்களா என்பது தெரியாத பொழுதிலும் இந்த மொசாட் போன்ற உளவு அமைப்பின் முன்னாள் தளபதி தலைவராக இருக்கட்டும் அல்லது பாதுகாப்பு துறையினரின் தலைவர்களாக இருக்கட்டும், அவர்கள் இவ்வாறு விடுக்கின்ற இந்த வேண்டுகோளின் பின்னணி என்னவாக இருக்கும் என்று சொன்னால், நெத்தன்யாகுவால் சில வேளைகளில் இந்த போரை வெல்ல முடியும். ஆனால் அவரால் இழக்கப்பட போகின்ற இழப்பு என்பது சர்வதேச ரீதியில் பெரிதாக இருக்க போகின்றது என்கின்ற நிலைமை. அதாவது இந்த போர் வெல்ல முடியுமா என்றால் அதற்குரிய சாத்தியக்கூறுகள் என்பன சர்வதேசம் அதனை எவ்வாறு கையாளும் என்பதில் தான் இருக்கின்றது. குறிப்பாக நிச்சயமாக அவர்களால் வெல்ல முடியாது என்றால் ஒரு பல மில்லியன் மக்களை வெளியேற்றி வெல்வது என்பதோ அல்லது அவர்களிடையே சென்று அங்கே இருந்து கொண்டு கரந்தடிப்படை முறையிலான அல்லது கெரில்லா பாணியிலான தாக்குதல்களுக்கு முகம் கொடுப்பது என்பதோ ஒரு பலத்த சிரமமானது. அதற்குரிய இராணுவ தொடர் அந்த அணிகளை அனுப்புவது என்பது இஸ்ரேலால் இயலுமா என்பது கூட பரிசீலித்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம். மறுபக்கமாக இவ்வாறான ஒரு தாக்குதல் மூலம் அவ்வாறு அவர்கள் செய்ய முயன்றால் கூட சர்வதேசம் சில வேளைகளில் இப்பொழுது கமாஸ் பயங்கரவாத அமைப்பாக கருதப்பட்டாலும் அவர்களுக்கானதோ அல்லது வேறு ஆயுத குழுக்களுக்கான ஆயுத உதவிகளை கூட வழங்கக்கூடிய நிலைமைகள் எதுக்கள் ஏற்பட்டால் அது இன்னொரு பாதிப்பை ஏற்படுத்தும். அதைவிட இந்த சர்வதேச நாடுகள் பல முன்வந்து எடுத்துச் செல்கின்ற இந்த இனப்படுகொலை என்கின்ற விவகாரம் நிச்சயமாக நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அது ஒரு பலத்த பாதிப்பை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும். எனவே அந்த நிலைகளில் இருந்து மீள்வதற்காக, அதாவது தொடர்ச்சியாக இவர்கள் தங்கள் எண்ணக்கருவிலேயே இனப்படுகொலையை வைத்து செய்கின்றார்கள் என்பதிலிருந்து மீள்வதற்காக இவ்வாறான ஒரு நடவடிக்கைகளை எடுப்பதற்காக இந்த இராணுவ அதிகாரிகள் முயன்றிருக்கலாம். இது இராணுவ அதிகாரிகளின் குரல் மட்டுமல்ல, சர்வதேசத்தின் குரலாகவும் இருக்கின்றது.
நிச்சயமாக. அதே நேரம் அமெரிக்காவினாலே இது சாத்தியப்படும் இல்லாவிட்டால் அந்த அளவு ஒரு நடுநாயகம் வகிக்கக்கூடிய இல்லாவிட்டால் அமெரிக்கா சொன்னால் கேட்கக்கூடிய நிலைமையிலே இஸ்ரேல் இருக்கிறதா? உண்மையிலேயே இது அமெரிக்காவினாலே சாத்தியப்படக்கூடிய ஒன்று என்று நினைக்கிறீர்களா?
அதற்குரிய காலம் கடந்து விட்டது, அல்லது காலம் இன்னும் அந்த அவர்களால் எதிர்பார்க்கப்படுகின்ற எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் இஸ்ரேல் இல்லை என்கின்ற நிலைதான் இப்பொழுது இருக்கின்றது. அதற்குரிய காரணம் அமெரிக்கா தான் ஆயுத வழங்குனராக இருக்கின்றது. எனவே ஆயுத வழங்குனர்களாக இருப்பவர்களே இந்த நிலையில் அழுத்தத்தை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பல இருந்தும் அவர்கள் கடந்து வந்து விட்டார்கள் இவ்வளவு நிலைமைக்கு செல்கின்ற அளவிற்கு. அதாவது கனடா கூட சுமார் 21,000 ராத்தல் எடையுள்ள உணவுகளை சுமார் 9,000க்கும் மேற்பட்ட கிலோகிராம் எடையுள்ள உணர்வுகள் 120 பாராசூட்கள் மூலம் தங்களுடைய இராணுவத்தை பாவித்து அல்லது இராணுவ விமானங்களை பாவித்து கொண்டு சென்று போடுகின்ற அளவிற்கு நிலைமை என்பது மாறுபட்டு வருகின்றது என்பது நிச்சயமாக அதற்குரிய காலம் என்பதை அமெரிக்கா வந்து தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய காலத்தை கடந்து இப்பொழுது மத்திய நாடுகள் முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகளுடன் அமெரிக்கா இணைந்து செல்வதான ஒரு போக்கே காணப்படுகின்றது. இது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான முறையில் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இதர நாடுகளின் பங்களிப்பு என்பது இஸ்ரேலை தள்ளி வைக்கின்ற நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நிச்சயமாக. ஆக இதிலே காசாவினுடைய பதில் என்னவாக இருக்கும்? இது தொடர்ச்சியாக இரண்டு பேருமே சரமாரியாக மோதிக்கொள்கிறார்கள். இன்னமும் அது தொடர்ந்த வண்ணமே இருக்கிறது. ஒருவேளை அமெரிக்கா இதில் தலையிட்டு மத்தியஸ்தம் வகை பக்கமாக இருந்தால் காசா எடுக்கப் போகும் முடிவு என்னவாக இருக்கும் என்று அனுமானிக்கிறீர்கள்?
நிச்சயமாக பலஸ்தீன தரப்பு தற்பொழுது எவ்வாறான முடிவை எடுக்கும் என்பது தெரியாத ஒரு நிலை இருக்கின்றது என்றால் அவர்களுக்கும் சர்வதேசத்தின் ஆதரவு தங்களுக்கு மேலோங்கி வருகின்றது என்பதை கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதை விட இந்த பட்டினி போர் என்பது அவர்களிடையே பரிதாபமான நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று காணக்கூடியதாக இருக்கின்றது அவர்களால். எனவே அவர்கள் சில வேளைகளில் தங்களுடைய கோரிக்கைகளை வலுப்பெற்றதாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் அல்லது சாதாரணமாக இப்பொழுது பேச்சுக்கு செல்கின்ற பொழுது பலமிழந்த சக்தியாக செல்லக்கூடிய நிலை இருக்கின்ற பொழுதும் அதை அவர்கள் பலமாக பாய்ப்பதற்காக பெரிய கோரிக்கைகளை முன்வைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இருந்த பொழுதிலும் இரண்டு தரப்பும் மேசைக்கு செல்ல வேண்டிய நிலைமை இருக்கின்றது என்றால் போர் என்பது நிச்சயமாக பேச்சுவார்த்தை மூலம்தான் தீர்க்கப்பட வேண்டும். அதுதான் உலக நியதி, அதுதான் உலக வரலாறு. அல்லது ஒரு தரப்பு முழுமையாக அழிக்கப்படும், அந்த தரப்பு இல்லாமல் போகும் என்கின்ற நிலைமைகள் எல்லாம் ஏற்படாமல் பார்ப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக அவர்கள் இந்த சமயோசிதமாக செயற்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவ்வளவு இழப்புகளை அந்த மண் சந்தித்து விட்டது, அந்த மக்கள் சந்தித்து விட்டார்கள். அதைவிட அவர்களுடைய தலைவர்கள் என்பவர்கள் பலரும் இல்லாத ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுதும் சில வேளைகளில் அவர்களுடைய கோரிக்கைகள் பலமாக இருந்தால் அந்த பேச்சு என்பதற்கான சந்தர்ப்பமே பிசு பிசுத்து போகின்ற பொழுது அது நிச்சயமாக கவலை தரும் முடிவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக இந்த இஸ்ரேல் குறித்து பேசுகிற போதுதான் இன்னொரு செய்தி பார்த்த நினைவுக்கு வருகிறது. இந்த விடயத்தோடு முற்றிலும் சம்பந்தம் இல்லாத ஒன்றாக இருந்தாலும் இஸ்ரேல் இப்பொழுது இஸ்ரேலியர்கள் இலங்கையினுடைய அருகம்பை பகுதிகளில் இந்த வியாபார ஸ்தாபனங்களை அமைப்பதற்கு நினைத்திருக்கிறார்கள், அமைத்து வருகிறார்கள். ஆக அவர்களை வெளியேற்றுவதற்கு ஏதாவது திட்டங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இலங்கை அரசாங்கம் பேசி வருகிறது. இது பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக அந்த அருகம்பே என்ற அருகங்குடா தமிழ் பிரதேசம் அம்பாறை மாவட்டத்தில் என்று நினைக்கின்றேன். அருகங்குடா என்கின்ற தமிழ் பிரதேசத்தில் அவர்கள் ஏற்கனவே பல ஆண்டுகளாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய விமான போக்குவரத்துக்கான பாதுகாப்புகள் மற்றும் உல்லாச பயணிகளுக்கான பாதுகாப்புகள் போன்றவற்றையெல்லாம் இலங்கை அரசாங்கம் உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றது. எனினும் இது இந்த இஸ்லாமியர்கள் சூழ்ந்த பகுதிக்கு இடையில் உள்ள ஒரு இடமாக இருப்பதால் அது குறித்த பாதுகாப்பு கரிசனைகள் எல்லாம் கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்டாலும் தற்பொழுது வருகின்ற இந்த தகவல்களின்படி அங்கே பல, அதாவது வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் அல்லது சமூக ஊடகங்கள், அண்மையில் ஒரு யூடியூப்பில் ஒரு வெளிநாட்டவர், வெள்ளை இனத்தவர் ஒரு வீடியோவை போட்டிருந்தார். அந்த வீடியோவின் பிரகாரம் அருகம் குடா பகுதியில் பல யூத நிறுவனங்களும் யூத கோயில்களும் சினகாக் எனப்படுகின்ற யூத வழிபாட்டு தலங்களும் மற்றும் அவர்களுடைய பெயரிலான கடைகள் போன்றவற்றையெல்லாம் காட்டி நான் என்ன இலங்கையில் நிற்கின்றேனா அல்லது இஸ்ரேலில் நிற்கின்றேனா போன்றது ஒரு கேள்வியை எல்லாம் எழுப்பியிருந்தார். அவ்வாறான நிலையில் அந்த இடம் என்பது அவர்களால் பெருமை பகுதியாக ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியாகவும் அங்கே உள்ள அந்த தொழில் நிலையங்களோ அல்லது சிற்றுண்டி நிலையங்களோ அல்லது வழிபாட்டு தலங்களோ அல்லது இந்த பயிற்சிகளுக்கான மனப்பயிற்சி உளப்பயிற்சிகளுக்கான நிலையங்களோ இஸ்ரேலின் பெயர்களை, அதாவது வந்து ஹிப்ரு அவர்களுடைய மொழி பெயர்களை கொண்டதாக அமைந்திருக்கின்ற காரணத்தை வைத்து இவ்வாறான கோரிக்கைகள் எழுப்பப்படுகின்றன. இவ்வாறாக வேறு எந்த ஒரு உல்லாச பகுதியிலும் ஒரு இனக்குழுமம் தன்னை தனியாக அடையாளப்படுத்தவில்லை. ஆனால் இஸ்ரேலியர்கள் அருகங்குடா பகுதியில் தங்களை அவ்வாறு அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். அதனை அவ்வாறு அவர்கள் அதாவது வந்து அனுமதி இல்லாத இவ்வாறான வெளிநாட்டு நிறுவனங்களை சில வேளைகளில் அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.
நிச்சயமாக மிக்க நன்றி சுரேஷ் தர்மா. நாங்கள் போதுமான அளவுக்கு இந்த தலைப்பில் பேசிவிட்டோம் என்று நினைக்கிறேன். மிக மிக்க நன்றி, காத்திரமான ஒரு விளக்கத்தினை இந்த விடயம் தொடர்பாக தந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.